Welcome Tamil stocks friends. July 19 சனிக்கிழமை இந்த வீடியோவில் முதலாம் காலாண்டு முடிவுகளை ரிலையன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. பார்ப்போம். சில்லறை வணிகம் மற்றும் தொலைத்தொடர்பு விலை விற்பனையில் ஒருங்கிணைந்த லாபம் 2.49 ட்ரில்லியனாக இருக்குது. முந்தைய இதே காலாண்டோட ஒப்பிடும்போது 5% அதிகரிச்சிருக்கு. புளூம்பெர்க் நடத்திய கருத்து கணிப்பில் கிட்டத்தட்ட 18 ஆய்வாளர்களின் ஒருமித்த கருத்து வந்து வருவாய் மதிப்பீடு 2.43 ட்ரில்லியன் தரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை விட அதிகமாக 2.49 ட்ரில்லியன் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த காலாண்டுக்கான லாபம் வந்து கடந்த காலாண்டை விட 76% அதிகரித்து கிட்டத்தட்ட 30,681 கோடியாக உயர்ந்திருக்கு. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கடந்த மாதம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஏஷியன் பெயிண்ட் பங்குகளை விற்றதன் மூலம் கிடைத்த 8,924 கோடி வருவாயும் இதில் சேர்க்கப்பட்டிருக்கு. அதனால் லாபம் உயர்ந்து காணப்படுது. ரிலையன்ஸ் எரிசக்தி வணிகம் குறித்து எந்த அறிவிப்பு இல்லாத வந்து ஏமாற்றம் அளிப்பதாக இருக்குது. ஆனால் வருங்காலங்களில் அதை பற்றி அறிவிப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். ரிலையன்ஸ் வந்து சில்லறை வர்த்தகம் மூலம் கிடைத்த வருவாய் 73,720 கோடியாக உயர்ந்திருக்கு. ரிலையன்ஸ் வெஞ்சர்ஸ் வந்து லாபமற்ற இடத்துல உள்ள கடைகள்லாம் மூடிட்டாங்க. அப்படி மூடி இருந்த போதும் 4% வருடத்திற்கு வருடம் வருவாய் அதிகரிச்சிருக்கு. அப்புறம் அதிகரித்து 19,600 கோடியாக இருக்குது. சில்லறை வணிகத்தின் மூலம் கிடைத்த லாபம் வந்து ஆண்டுக்காண்டு 28% உயர்ந்து 3,271 கோடியாக இருக்குது. ரிலையன்ஸ் ஜியோவோட 5G உடைய வருமானம் 7,110 கோடியாக இருக்குது. 5G விரிவாக்கத்தில் நாங்கள் கவனம் செலுத்தி வருகிறோம். இது பணப்புழக்கத்திற்கான பாதையை அமைக்கிறது. முதல் காலாண்டில் ஒருங்கிணைந்த எபிட்டா 36% அதிகரித்து 58,024 கோடியாக உயர்ந்திருக்கு. எபிட்டா மார்ஜின் 460 அடிப்படை புள்ளிகள் அதிகரித்து 21% அதிகரிச்சிருக்கு. அப்புறம் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். High 1589, low 1114, closing 1436. PE ratio 28, sector PE 36, book value 605 ரூபா, 2.44 டைம் அதிகமாக இருக்குது. மார்க்கெட் கேபிட்டல் 1,99,7392 கோடி. ரிசல்ட் ரொம்ப சுமாராக தான் இருக்குது. ஒரு டைம் செட்டில்மெண்ட், அதான் ஏஷியன் பெயிண்ட் ஷேரை விற்றதன் மூலம் கிடைத்த செட்டில்மெண்ட் வந்து இந்த லாபத்தில் சேர்ந்துருக்கு. அதனால் லாபம் கொஞ்சம் உயர்வாக காணப்படுது. இவ்வளோ பெரிய நிறுவனம் நல்ல டிவிடெண்ட் கொடுக்கறதில்ல. அப்புறம் கன்சிடர் ப்ரைஸ் பார்ப்போம். 1320க்கு வந்தால் கன்சிடர் பண்ணலாம். 1280க்கு வந்தால் கன்சிடர் பண்ணலாம். பெட்ரோலியத்துறையை பற்றி எந்த அறிவிப்பு இல்லாது ஏமாற்றம் அளிக்கிறதா இருக்குது. IndiQube spaces IPO company IPO வரப்போகுது. அந்த கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். பெங்களூரை தலைமையிடமாக கொண்ட இந்த நிறுவனம் மெக்னா அகர்வால் மற்றும் ரிஷிதாஸ் என்பவர்களால் 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டுச்சு. இவர்களுடைய கம்பெனியோட வேலை என்னென்னா, வேலை செய்யும் இடங்கள் மற்றும் அலுவலகங்களில் உள்ள உள்கட்டமைப்புகளை ஏற்படுத்தி தருதல். நிறுவனத்தின் நோக்கம் அலுவலகத்திற்கு ஒரு தடையற்ற தளத்தை உருவாக்கி தருதல். உட்கட்டமைப்பை உருவாக்கி தருவதில் இவர்கள் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆள் சேர்ப்பு பணியிலும் இவர்களுக்கு அனுபவம் உள்ளது. தொழில்நுட்பம் சார்ந்த பணியிட தீர்வுகளை வழங்குதல், தனியார் அலுவலகங்கள் வணிக பயன்களின் வளர்ந்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்து தகவமைப்புக்கு ஏற்றவாறு பணியிடங்களை அமைத்து தருவது மற்றும் வடிவமைப்பது. மார்ச் 2025இல் நிதியாண்டில் நிறுவனம் மொத்த வருமானம் 1103 கோடி மற்றும் செயல்பாடுகளின் மூலம் கிடைத்த வருவாய் 1059 கோடியாக இருக்குது. நிதியாண்டு 23இல் 68 கோடியிலிருந்து நிதியாண்டு 25இல் 135 கோடியாக ரெட்டிப்பாயிருக்கு வருமானம். 15 நகரங்களில் 115 மையங்களை நிர்வகித்து வர்றாங்க. சராசரி வருவாய் சிஏஜிஆர் ஆண்டுக்கு 35% இருக்குது. 2023லேருந்து 25 வரை ஆண்டின் சராசரி வளர்ச்சி 35% இருக்குது. CAGR mean compound annual growth rate, ஆண்டின் சராசரி வளர்ச்சி விகிதம். நிறுவனம் ஃபைனான்சியல் 2025இல் 660 கோடி எபிட்டாவை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. EBITDA mean earning before interest, taxes, depreciation and amortisation. முக்கிய வருவாய் அலுவலக இடங்களை வாடிக்கையாளர்களுக்கு வாடகை மற்றும் குத்தகைக்கு விடுவதிலிருந்து வருது. கம்பெனி ஐபிஓ விவரம் பார்க்கலாம். மொத்த மதிப்பு 700 கோடி. அதில் வந்து 650 கோடி மதிப்பிலான புதிய வெளியீடு மற்றும் பங்குதாரர்கள் விற்கும் 21,09,704 ஈக்விட்டி ஷேர்கள் பங்கு விற்பனையாளர்கள் சலுகையும் அடங்குது. அது ஓஎஃப்எஸ், ஆஃபர் ஃபார் சேல். இந்த பணத்தை கொண்டு நிறுவனம் புதிய மையங்களை நிறுவுவதற்கான மூலதன செலவு, நிறுவனத்தால் பெறப்பட்ட கடன்களை திருப்பிச் செலுத்தல் போன்ற நோக்கங்களுக்காக திட்டமிட்டிருக்கிறாங்க. ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் அப்புறம் ஜேஎம் ஃபைனான்சியல் போன்ற நிறுவனங்கள் வந்து புத்தக இயக்க முன்னணி மேலாளர்களாக இருக்கிறாங்க. ஃபேஸ் வேல்யூ 1 ரூபாயாக இருக்குது. ப்ரைஸ் பேண்டு 225 ரூபாயிலிருந்து 237ஆக நிர்ணயிக்கப்பட்டுருச்சு அதிகபட்ச விலை. ஐபிஓ அப்ளை பண்ணணும்னா ஜூலை 23, 24, 25 3 நாட்களுக்கு ஐபிஓவை அப்ளை பண்ணலாம். ஐபிஓ ஒதுக்கீடு விவரம் ஜூலை 29இல் நமக்கு தெரிய வந்துடும். ஐபிஓவில் கிடைக்காதவர்களுக்கு பணம் ஜூலை 29 அன்று அவர்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். ஜூலை 30இல் என்எஸ்சி மற்றும் பிஎஸ்சியில் ரெண்டு மார்க்கெட்லேயும் பட்டியலிடப்படும் நிர்வாகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த ஐபிஓ பொறுத்தவரையில் 2023லேருந்து 2025 வரை சராசரி க்ரோத் ரேட்டு பதிவு பண்ணியிருக்கு. அதனால் இந்த ஐபிஓவில் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணால் லிஸ்டிங் கெயினுக்கு கூட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஐபிஓ ஒதுக்கீட்டு விவரம் மற்றும் விலை விவரம் பார்க்கலாம். ஒரு பங்கின் அதிகபட்ச விலை வந்து 237 ரூபா. ஒரு லாட் வந்து 63 ஈக்விட்டி பங்குகள் இருக்குது. 63 இன்ட்டு 237 மொத்தம் ஒரு லாட் வந்து 14,931 ரூபா வருது. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து செபி ரூல்ஸ் படி 2 லட்ச ரூபா வரை முதலீடு செய்ய முடியும். ஐபிஓ வந்து 13 லாட் வரை விண்ணப்பிக்க முடியும். 13 லாட்டு வந்து ஒரு லாட்டு 14,931 ரூபா வருது. 13 லாட்டு 1,94,103 ரூபா வருது. மொத்தம் 13 லாட்டு மொத்தம் வந்து 819 ஈக்விட்டி ஷேர் அதில் இருக்கும். ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் கிட்டத்தட்ட 819 ஷேர் வரைக்கும் அப்ளை பண்ண முடியும்.
அதாவது 13 லாட் வரைக்கும் அப்ளை பண்ண முடியும். IPO ஒதுக்கீடு விவரம் பார்ப்போம். 75% தகுதி வாய்ந்த நிறுவன வாங்குபவர்களுக்கு கொடுக்குறாங்க. QIB qualified institutional பையர்ஸ்க்கு கொடுக்குறாங்க. 15% NII நிறுவனமற்ற முதலீட்டாளர்களுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க 15%. 10% ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ஒதுக்குறாங்க. அப்புறம் வந்து சில்லறை முதலீட்டாளர்களுக்கு, ஊழியர்களுக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட 15 மில்லியன் வர ஈக்விட்டி பங்குகளை கம்பெனி ஒதுக்கியிருக்கிறாங்க. இதுதான் இந்த IPO பற்றிய முழு விவரம். சப்ஸ்கிரைபர் மிஸ்டர் பாபு கேட்டிருக்கிறாரு, கோல் இந்தியா, கெயில் மற்றும் எஸ் பேங்க் இந்த மூன்று பங்குகளும் நீண்ட காலமாக நெகட்டிவாகவே உள்ளது, நிலைமை மாறுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஒன்று ஒன்றா பார்ப்போம். First Coal India. Coal India stock price பார்ப்போம். ஹை 543, லோ 349, க்ளோசிங் 388, PE ratio 6.72, sector PE 12, book value 159, 2.49 time அதிகமாக இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு 6.82%, மிகப்பெரிய அருமையான டிவிடெண்டு. Q1 result 31ஆம் தேதி ஜூலையில் வர இருக்குது. அப்புறம் டிவிடெண்டு வந்து கொடுக்கவும் போகிறாங்க. அப்போ கடந்த மார்ச் காலாண்டில் முடிவுகள் வந்து நிகர லாபம் ஆண்டுக்கு ஆண்டு 12% அதிகரிச்சிருந்துச்சு. செயல்பாடுகளின் மூலம் கிடைக்கும் வருவாய் 1% குறைஞ்சிருந்துச்சு. இந்த பங்கு விலை தொடர் சரிவுக்கு காரணம் நிலக்கரி உற்பத்தி மொத்தத்தில் சரிவடைஞ்சிருக்கு. அதன் வருடாந்திர உற்பத்தி இலக்க கூட அவங்க வந்து இன்னும் அடையிறதுக்கு சவாலை எதிர்கொண்டுக்கிட்டு இருக்காங்க. மற்றும் மின்சார தேவையும் குறைஞ்சிட்டு வந்திருக்கு. பிப்ரவரி மாதத்திலிருந்து நிலக்கரி விற்பனை விலையும் சரிஞ்சுள்ளது. இது போன்ற காரணங்களால தான் முதலீட்டாளர்கள் வந்து பங்கை வாங்குறதுல ஆர்வம் காட்ட மாட்டுறாங்க. அதனால தான் இந்த பங்கு விலை தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டு வருது. அப்புறம் பொதுவாக அதிகமான டிவிடெண்ட் கொடுக்குற நிறுவனங்கள் பெரிய ஏற்றத்தை தர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விலையில தான் இப்போ அது வர்த்தகமாயிட்டு இருக்கு. ஒரு பங்கை எப்போவுமே ஒரு பங்கை என்ன விலையில வாங்குறோங்கிறதுல தான் நம்மளோட வெற்றியே இருக்குது. எவ்வளவு சிறந்த நிறுவனமாக இருந்தாலும் அதற்குரிய மதிப்பை தான் கொடுக்கணும். உள்ளே போய் மாட்டிக்கிற கூடாது. உள்ளே போய் மாட்டிட்டோம்னா பல வருடங்களுக்கு வந்து நம்ம முதலீடு உள்ளே சிக்கியிருக்கோம். வேறு நல்ல பங்குகள்லாம் விலை குறைஞ்சி வர்றப்ப நம்ம அதை வாங்க முடியாமல் உள்ளே சிக்கிட்டு இருப்போம். அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதிகபட்ச விலையில் வாங்குறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இதற்கு மேலே இனி இந்த பங்கு வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு கம்மி. 350 வரைக்கும் கீழே போகலாம். உச்சியிலேருந்து 30% இறங்கிருச்சு. பொதுவாக வந்து 430 வரைக்கும் வந்து ஏற வாய்ப்பு இருக்குது. அப்போ வெளியே வந்துடுறது நல்லது. அப்படி நம்ம டிவிடெண்டுக்குன்னு வாங்குறவங்க வந்து கம்மியான விலையில் கிடைக்கிறப்ப வாங்கி வச்சுக்கிட்டு அதை அப்படியே விட்டுட்டு டிவிடெண்ட் இன்கம் மட்டுமே உங்களுக்கு பெரிய அளவில் வரும். அதை வாங்கிக்கிட்டு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அந்த மாதிரி உள்ள நிறுவனம் தான் இது. நிறுவனத்தோட ஏற்றத்தை நீங்கள் கவனிக்கக்கூடாது. ஏறுறது இறங்குறதெல்லாம் உங்களுக்கு தேவை டிவிடெண்டு. அது பாட்டுக்கு டிவிடெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நிறுவனத்தை கம்மியான விலையில் கிடைக்கிறப்ப வாங்கி போட்டுட்டு இதை ஒரு ஒன்ஸ் மறந்துடுங்க. அந்த டிவிடெண்ட் செலவுகளே உங்கள் குடும்பத்துக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அதை போல் நிறுவனம் தான் இந்த கோல் இந்தியாவெலாம். இப்போ பழைய ஹையை வந்து திரும்ப தொடர்றதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. அதை நம்ம எதிர்பார்த்து வருஷக்கணக்கில் உட்கார்றதுக்கு எந்த பலனும் இல்லை. 430 வெளியேறிட்டு திரும்ப வந்து நல்லா இறங்குறப்ப வேண்டாம், இதை மறுபடியும் வாங்க முயற்சி பண்ணலாம்.
ரெண்டாவது கெயில் பார்ப்போம். மார்க்கெட் ப்ரைஸ் 246, லோ 150, closing 185, PE ratio 9.78, sector PE 13, book value 127 ரூபா, 1.46 டைம் அதிகமாக இருக்குது. டிவிடெண்டு 4% கொடுக்குறாங்க. இதுவும் நல்ல டிவிடெண்டு. உச்சத்திலிருந்து 30% இறங்கியிருக்கு. இன்னும் கீழே போனால் 160 வரை போகும். 210 வரை போகவும் வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சமாக 210க்கு போகிறப்ப விற்றுட்டு வெளியே வர்றது ரொம்ப நல்லது. அதிக விலையில் வாங்கினா இது நமக்கு ஒரே வழி இதுதான். ஹை ப்ரைஸ் வந்து 246 இப்போதைக்கு போக வாய்ப்பு குறைவு. உலக அளவில் ஏற்பட்ட எண்ணெய் விலை வீழ்ச்சி, பொருளாதார நிச்சயமற்ற தன்மையினால் எரிவாயு நிறுவனங்கள் வந்து தொடர்ந்து வீழ்ச்சியை சந்தித்து வர்றாங்க. இது போல் காரணங்களில் வந்து இது அதிக விலையை கொடுத்து வாங்கியிருந்தோம்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து இதை விற்றுட்டு வெளியே வர்றது தான் சிறப்பாக இருக்கும். ஆனால் நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. குறைந்த விலையில் கிடைக்கிறப்ப இந்த நிறுவனங்களை மறுபடியும் நம்ம வாங்கி நீண்ட கால முதலீட்டுக்கு டிவிடெண்டுக்காக வச்சுக்கிறலாம். மூன்றாவது அவர் கேட்ட நிறுவனம் யெஸ் பேங்க். யெஸ் பேங்கை பொறுத்தவரை உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பெரிய விபத்தில் சிக்கின ஒரு மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக குணமடைந்து எப்படி பழைய நிலைமைக்கு திரும்ப அவன் மறுபடியும் வேலைக்கு போக ஆரம்பிப்பானோ அதை போல தான் யெஸ் பேங்க் நிலைமையும் இப்போ மோசமான நிலைமையிலேருந்து இப்போ திரும்பி வந்துக்கிட்டு இருக்குது. ஆர்பிஐ கண்ட்ரோலில் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ எஸ்பிஐயோட இதுக்கு போச்சு. இப்போ மறுபடியும் வந்து இது பழைய நிலைமைக்கு திரும்ப வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நிறுவனம் வந்து அளவுக்கு அதிகமான பங்குகளை வெளியிட்டால் அந்த நிறுவனத்தோட ஏற்கனவே உள்ள பங்குகளோட மதிப்பு குறைஞ்சிரும். அப்போ வந்து விலை வீழ்ச்சி ஏற்படும். இதுதான் யெஸ் பேங்கோட வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருக்குது. அதிகமான பங்கை வெளியிட்டுட்டாங்க. பணவீக்கம் அப்புறம் வட்டி விகித அதிகரிப்பு போன்ற வங்கித்துறையை மோசமாக பாதிச்சிருக்கு. நல்ல நிலையில் இருக்க வங்கிகளே ஆட்டம் கண்டுக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது யெஸ் பேங்கோட பாதிப்பு இன்னும் அதிகமாக தான் இருக்கும். ஒரு நேரம் வந்து 400 ரூபாய்க்கு விற்ற நிறுவனம் எத்தனை பேரோட வாழ்க்கையை மோசமாக்கியிருக்கும். இப்பொழுது 20 ரூபாய்க்கு வர்த்தகமாயிட்டு இருக்கு. அனைத்து நிலைமையும் சரி செஞ்சு வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ வரும் காலங்களில் சிறப்பாக செயல்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னும் காலங்கள் ஆகும். 23 ரூபா ஹை போக வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து வெளியே வந்துடுறது நல்லது. வேறு நல்ல வங்கி பங்குகளை நம்ம வாங்கலாம். இல்லை யெஸ் பேங்க் இன்னும் குறைஞ்சாலும் திரும்ப வந்து அதை வாங்கி முதலீடு பண்ணலாம். சப்ஸ்கிரைபர் வந்து மிஸ்டர் ஜெயச்சந்திரன் கேட்ட கேள்வி வந்து NTPC green energy hold பண்ணலாமான்னு கேட்டிருக்கிறாரு. அதை பார்க்கலாம். ஹை வந்து 155 ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ 84 ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் நேற்று ஃப்ரைடே 110 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. நிறுவனம் வந்து 155 ரூபாயிலிருந்து இறங்குனதுக்கான காரணங்களை பார்ப்போம். 110 ரூபாய்க்கு வந்துருச்சு. காலாண்டு வருவாய் வளர்ச்சி இல்லாத காரணம்னு சொல்லலாம். இன்னொன்று என்னென்னா வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிட்டு வெளியேறிட்டாங்க. அதனால் பங்கோட விலை வந்து இறங்கிட்டு வருது. இந்த ரெண்டு காரணங்கள் தான். இதெல்லாம் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்கிட்ட விற்றுட்டு போயிட்டாங்க. மியூச்சுவல் ஃபண்டு கூட புத்திசாலித்தனமாக வந்து விற்றுட்டு வெளியேறி இருக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. வெளிநாட்டு முதலீட்டாளர்களும் விற்றுட்டு எல்லாத்தையுமே வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் தலையில் கட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ஹோல்டிங் அதிகமாகிருக்கு. இவங்களுக்கு வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து ஹோல்டிங்கை நல்லா குறைச்சிருக்கிறாங்க. 2024 போன வருஷம் ஃபாரின் இன்வெஸ்டர் வந்து 2.24% ஹோல்டிங் வச்சுருந்துருக்காங்க. இப்போ வந்து அதோட வந்து அளவு வந்து 1.80 குறைஞ்சிருக்கு. இது வந்து இப்போதைக்கு வந்து இது அதிகபட்சமாக ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஹோல்டு பண்ணுறது தான் சிறந்தது. ஆனால் இது வந்து 87லேருந்து படிப்படியாக ஏறி 110 வரைக்கும் வந்திருக்கிறது பெரிய விஷயம். இது இன்னும் கொஞ்சம் ஹையாக போக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக எப்போ இருக்கோ அப்போ விற்றுட்டு வெளியே வரலாம். நல்ல நிறுவனம், பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா உங்களோட காலங்கள் வீணாகும். இது வந்து குறைந்த விலையில் வாங்குறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் மிஸ்டர் மகேஸ்வரன் கேட்டிருக்கிறாரு, என்எம்டிசி ஸ்டீல் அப்புறம் வந்து கேடிகே பேங்க், அதாவது கர்நாடகா பேங்க்கு பை பண்ணலாமான்னு கேட்டிருக்கிறாரு. என்எம்டிசி அயன் அண்ட் ஸ்டீல் கம்பெனியை பார்ப்போம். ஹை 83, லோ 59, க்ளோசிங் வந்து 71. நிறுவனம் வந்து நல்ல கேஷ் ஃப்ளோ வச்சுருக்கிறாங்க. வேல்யூஷன் வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது. ரொம்ப அருமையான கம்பெனி, அருமையான டிவிடெண்டும் தர்றாங்க. ஹைலேருந்து 10% தான் இறங்கியிருக்கு. கன்சிடர் ப்ரைஸ் வந்து 67க்கு கன்சிடர் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை வந்து நீங்கள் ஜிடிடி ஆர்டர் போட்டு வச்சுக்கோங்க. 67 ரூபாய்க்கு கிடச்சா வாங்கிருங்க. ஏன்னா இப்போ விலை கொஞ்சம் ப்ரைஸ் உச்சத்தில் தான் இருக்குது. ரெக்கார்டு ஹைலேருந்து கொஞ்சம் தான் இறங்கியிருக்கு, 10%. இன்னொரு 5% இறங்கணும். இறங்குனா நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து வாங்கலாம், கன்சிடர் பண்ணுற விலையில தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இறங்குனா உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் பார்த்தோம், சமீப எவ்வளோ விலை கூட கூட வாங்கி எவ்வளோ இறங்கியிருக்கு கம்பெனிகள்லாண்டு. அதனால் இது நல்ல நிறுவனமாக இருக்குது. இதோட வேல்யூஷனும் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. இன்னொன்று என்னென்னா எதிர்காலத்தில் இது நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்ல ரிட்டர்ன், இப்போ நல்ல ரிட்டர்ன் ஏற்கனவே கொடுத்துருச்சு. இனி ஒரு ரிட்டர்ன் கொடுக்கணும்னா இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும், அது வரைக்கும் காத்திருக்கணும். இப்போ வந்து 67 ரூபாய்க்கு கன்சிடர் பண்ணுறது சிறந்த விலையாக இருக்கும். அப்புறம் கர்நாடகா பேங்க் பார்ப்போம். ஹை வந்து 245, லோ 162, க்ளோசிங் 191. வேல்யூஷன் இதுவும் ரொம்ப சீப்பாக இருக்குது. ஆனால் ரொம்ப காலமாக ஏறாமையே கிடக்கு. ஒரு நல்ல ரிட்டர்னை கொடுத்துருச்சு 5 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இது வந்து டைம் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்குது. 186க்கு கன்சிடர் பண்ணலாம். இதை 175க்கு கன்சிடர் பண்ணலாம். இப்போ இருக்க விலையிலையும் கன்சிடர் பண்ணலாம். ஆனால் 3 முறை கன்சிடர் பண்ணுங்கள். எப்பயுமே ஒரே முறையில் பங்குகளை வாங்கிடாதீங்க. அப்புறம் கையில் இருக்க பணமெல்லாம் போயிட்டு அடுத்து பணம் இருக்காது வாங்குறதுக்கு. இறங்க இறங்க வாங்குங்க. அப்புறம் வந்து ஸ்விங் ட்ரேடிங்காக இருந்தால் 197க்கு வெளியே வந்துருங்க. லாங் டேர்முக்கு வச்சுக்கிறவங்க இதை தாராளமாக வச்சுக்கலாம். பொறுமையாக இருக்கிறவங்களுக்கு இந்த பங்கு நல்ல ஒரு வாய்ப்பை எதிர்காலத்தில் தரும். ஏன்னா இது 245 ஹை வந்து 245 ரூபா போயிட்டு அப்புறம் ஒரு 10% ஏறினா கூட பெரிய லாபம், உங்கள் பணம் டபுள் ஆயிரும். அந்த மாதிரி இருக்கிற பங்கு தான் இது. நீங்கள் தாராளமாக முதலீடு பண்ணலாம். 186க்கு கன்சிடர் பண்ணலாம். 175க்கு கன்சிடர் பண்ணலாம். பண்ணிவிட்டு வச்சுக்கிறலாம். ஸ்விங் ட்ரேடிங்னா 197க்கு வெளியேறிடலாம். இதுதான் இந்த பங்கோட விஷயம். இந்த சப்ஸ்கிரைபர் அனைவர்களுக்கும், கேள்வி கேட்ட அனைவர்களுக்கும் மிக்க நன்றி. ஜூலை 18 வெள்ளிக்கிழமை முடிஞ்ச மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் 501 புள்ளி இறங்கி 81,757 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 143 புள்ளி இறங்கி 24,968 க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 374 கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 2,103 கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 8 பைசா வீழ்ச்சி அடைந்து 86 ரூபா 15 பைசாவாக இருக்குது. 86 ரூபாயை தாண்டிருச்சு.
கோல்டு வந்து 10 gram MCX gold pure gold 24 carat 542 ரூபா அதிகரித்து 98,000 ரூபாயில் இருக்குது. சில்வர் வந்து 15 ரூபா இறங்கி 1,12,935 ரூபாயா இருக்குது ஒரு கிலோ பியூர் சில்வரு. அப்புறம் வந்து நாளைக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு 19ஆம் தேதி சனிக்கிழமை ரிசல்ட் அறிவிக்கக்கூடிய கம்பெனிகளை பார்ப்போம். ஹெச்டிஎஃப்சி பேங்கு ரிசல்ட் அறிவிக்கிறாங்க, முதலாம் காலாண்டு முடிவு. அதுபோக வந்து டிவிடெண்டும் அறிவிக்கிறாங்க, அப்புறம் போனஸும் இருக்குது. 3 அறிவிப்பு இருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்க் இன்றைக்கி கவனிக்கலாம். ஐசிஐசிஐ பேங்க் முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க இன்றைக்கி சனிக்கிழமை. அப்புறம் யூனியன் பேங்க் வந்து குவார்டர்லி ரிசல்ட் அறிவிக்கிறாங்க இன்றைக்கி 19ஆம் தேதி சனிக்கிழமை. யெஸ் பேங்க் வந்து முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க 19ஆம் தேதி சனிக்கிழமை. மற்ற விவரங்களையும் அறிவிக்கிறாங்க. அப்புறம் ஏயு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் வந்து இன்றைக்கி சனிக்கிழமை 19ஆம் தேதி காலாண்டு முடிவுகளை அறிவிக்க இருக்கிறாங்க. சென்ட்ரல் பேங்க் வந்து குவார்டர்லி ரிசல்ட்டு டிவிடெண்டு குறித்த அறிவிப்பு இருக்குது இன்றைக்கி 19ஆம் தேதி சனிக்கிழமை. ரிலையன்ஸ் பவரு முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க 19ஆம் தேதி ஜூலை சனிக்கிழமை. இந்தியா சிமெண்ட்ஸு குவார்டர்லி ரிசல்ட்டு 19ஆம் தேதி ஜூலை சனிக்கிழமை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க.
தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.